Hi Sagar, what a sudden surprise.
Yeah, sudden surprise to me also. Back to normal getup. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி பேச போறோம் பாத்தீங்கன்னா, டெலகிராமோட ceo கைது ஆயிட்டாரா? கைது ஆயிட்டாரா? கைது ஆயிட்டாரா? அட ஆமாங்க, டெலகிராமோட ceo பால், அவங்க பேர் வேற மறந்து போச்சு, பாவல் துரோவ் அப்படிங்கிறவர் வந்து அவர் தான் டெலகிராமோட ceo. அவர் தான் இப்ப கைது செய்யப்பட்டிருக்காரு. பிரான்ஸ்ல வச்சு, அதுவும் ஏர்போர்ட்ல வச்சு கைது செய்யப்பட்டிருக்காரு. அதுதான் இப்போ நாடே பரபரப்பா பேசிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம், வாங்க. ஆக்சுவலா நம்ம telegram வந்து நம்ம எதுக்கு பேசிக்காக யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, மெயினாக movie ஷேர் பண்ண தான் யூஸ் பண்ணுவோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வேற மாதிரி படத்துக்கும் ஷேர் பண்ண யூஸ் பண்ணிக்கிறாங்க. நார்மல் மூவிஸ் நெட்ஃப்ளிக்ஸ்ல இல்லாதவங்க கூட இந்த மாதிரி telegram அக்கௌண்ட் யூஸ் பண்ணி மூவிஸ் லிங்க்லாம் ஷேர் பண்ணி யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
జీవితము.
அதை வேற வழியிலும் யூஸ் பண்றாங்க. அதாவது இப்போ ஒரு குரூப்ல பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து வாட்ஸ்அப்ல பார்த்தீங்கன்னா 500 சம்திங் கம்மியாக தான் இருக்கும்.
என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருப்ப வாயா நீ.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டெலகிராம்ல பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்ல 2 லட்சம் பேர் கிட்ட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. காலேஜ் படிக்கிறப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆன்லைன் எக்ஸாம் தான். அதுக்குன்னு ஒரு telegram குரூப் இருக்கும். கரெக்டாக எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுனா அதுக்கு முன்னாடி ஒரு லிஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. கரெக்டாக ஒரு 1 hour எக்ஸாம்னா கரெக்டாக ஒரு 30 மினிட்ஸில் அதுக்கான எல்லா ஆன்சரும் வந்துடும். காலேஜ் டைம்ல இதெல்லாம் ஒரு தெய்வம் மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி சமயத்துல ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ வந்து ஸ்கூல் டைம்ஸில் வந்து காப்பி அடிப்போம். இப்போ வந்து ஆன்லைன் இருந்ததுனால எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேசிஸில் வந்துருச்சு. எல்லாமே அதிலே வந்து பார்த்து அதுக்கு ஆன்சர் சொல்லி எல்லாத்துலேயும் பாஸ் ஆகி கடைசியாக கிராஜுவேஷன் வாங்கியாச்சு. வாங்கி என்ன பிரயோஜனம், ஒன்றும் ஆகல.
பேசிமா என்ன படிச்சிருக்கீங்க? பிஇ படிச்சிருக்கியா? போடா போ வெளியே.
சரி, எதுக்கு ரொம்ப பெருசா பேசிட்டு இருக்கோம், வாங்க நம்ம ceo எதனால கைது செய்யப்பட்டாரு அப்படிங்கிற நியூஸை பத்தி பார்க்கலாம் வாங்க.
கண்டென்ட்டை தவிர எல்லாத்தையுமே பேசுகிறானே.
ஃபர்ஸ்ட் இவரை பத்தி ஒரு பெரிய கதை இருக்கு, அதை ஷார்ட் அவுட்டா சொல்லி முடிச்சிடுறேன் இந்த இதுல. என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் ஃபர்ஸ்ட் வந்து ரஷ்யால இருந்தாரு. ரஷ்யாலே விகேங்கிற ஒரு ஆப் வெப்சைட்டு, அதாவது ஆப் வந்து டெவலப் பண்ணிட்டாரு. அதுவும் telegram மாதிரியே தான். அது வந்து ரஷ்யாக்குள்ள ரொம்ப பாப்புலரா இருந்துச்சு. அதே சமயம் அவர் வந்து நல்லா அதை வச்சு நல்லா சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சாரு. அதை வந்து ஏன் பிடிக்க ஆரம்பிக்கல அப்படின்னா, அப்போதைக்கு ரஷ்யனோட பிரசிடென்ட் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு ஒருத்தவரோட பர்சனல் டீட்டெயிலாம் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்டிருக்காங்க. அவர் வந்து அதுக்கு வந்து இல்லை நான் தர முடியாது அந்த மாதிரி இது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கு வந்து இவங்க தரப்புல இருந்து ஒரு எதிர்ப்பு அப்படி இப்படின்னு நிறையா இதெல்லாம் வந்திருக்கு. அதனால அதை சேல் பண்ணிட்டு அங்கிருந்து நம்ம தலைவர் துபாய் கிளம்பிட்டாரு.
Dubai.
Dubai போய் தான் ஆரம்பிச்சாரா அப்படிங்கிறது இல்லை, துபாய் போறதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருந்தாரு. துபாயில ஹெட் குவார்டர்ஸ் வச்சிருந்தாரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 கண்ட்ரீஸ்ல வந்து அந்த கிரீன் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி வாங்கி வச்சிருக்காரு. எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ், ரஷ்யா, துபாய், அந்த 3 இடத்துலயும் வச்சிருக்காரு. கொஞ்சம் நல்லா பார்ட்டி, பல்கான பார்ட்டியா தான் இருப்பாரு போல.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
போயிட்டு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய தரப்புல, அதாவது வந்து நிறைய பேர் வந்து illegal தரப்புல நிறைய பேர் யூஸ் பண்றாங்க telegram அப்படிங்கிற ஒரு இஷ்யூனால இவரை வந்து கைது செய்யப்பட்டிருக்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதோட விட்டாங்களா, இவருக்கு வந்து 100 குழந்தைக்கு மேல.
என்னடி சொல்ற?
பாத்தீங்கன்னா நம்ம அந்த தாராள பிரபு படம் பார்த்திருப்பீங்க. அந்த தாராள பிரபுல வந்து ஸ்பெர்ம் டோனர் சொல்லி இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவர் வந்து வாரி வழங்கி இருக்காரு போல.
இவரை மாதிரி 4 பேர் இறங்குனா அப்புறம் ஜனத்தொகைய அரோகரா.
அவருக்கு வந்து 100 குழந்தைகள். பட் ஆனா இவருக்கு வந்து கல்யாணமே ஆகலைங்க.
என்னடி சொல்ற?
அதுதான் எல்லாத்துக்குமே சாக்கு, கல்யாணம் ஆகாம 100 குழந்தையா அப்படின்னு எல்லாரும் கேக்குறாங்க. அதெல்லாம் எப்படி இது பண்றாருன்னு தெரியல. இப்ப தாராளமா பிரபு தாராளமா கொடுத்துட்டு இப்ப கம்பி என்ன வைக்கிறாங்களா அப்படிங்கறதான் கேள்விக்குறி. பட் ஆனா அவர் இல்லை. இப்போ பாத்தீங்கன்னா அவருக்கு பெயில் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. ரிலீஸ் பண்ணி கோர்ட்ல ஆஜராக சொல்லியிருக்காங்க. அது அப்படியே வருஷம், ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம்னு அப்படியே இழுத்தடிச்சு போயிட்டே இருக்கும். நம்மளோட அந்த கோர்ட்டு இதுதான் தெரிஞ்ச விஷயமே.
நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
இப்போ வந்து டெலகிராம ban பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல, டவுட்டு தான். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு தரப்புல வந்து ஒருத்தவங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸை நான் யாருக்கும் ஷேர் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். பட் ஆனால் அவர் மட்டும் அப்படி இல்லை, யாரோட கான்டாக்டை வேணாலும் ஈஸியாக என்னென்ன பேசுகிறாங்க எல்லாங்கிறத ஈஸியாக கலெக்ட் பண்ண முடியும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நானே ஏதோ ஒரு கேஸில் மாட்டிக்கிட்டு உள்ளே இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன்.
உடுமலைப்பேட்டைச் சேர்ந்த YV ஸ்டுடியோவின் உரிமையாளர் காவல் நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். அவருக்கு 40 ஆண்டு சிறை தண்டனை விதித்தது கோர்ட்.
ஏ பேயில போமா. இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
என்னை பற்றி டீட்டெயில் தெரியணும் அப்படின்னாங்கன்னா வித்தவுட் my permission அவங்க வந்து எடுத்துக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. இப்போ அவங்க என்னோட டீட்டெயிலு, நான் யார் யார்கிட்ட பேசியிருக்கேன், என்னென்ன பேசியிருக்கேன் அப்படிங்கிற எல்லா காலர் டீட்டெயிலும் அவங்களால கலெக்ட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு நம்ம எவ்வளோதான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் நம்மளோட privacy ங்கிறது இல்லவே இல்லை. privacy டெக்னாலஜி வளர வளர privacy, நம்மளோட privacy எல்லாமே வந்து போய்கிட்டே தான் இருக்கு. நீங்க எந்த இதுவும் வந்து privacy யா வச்சுக்க முடியாது. இல்லைன்னா நம்ம தலைவரை தல அஜித் மாதிரி எந்தவித சோசியல் நெட்ஒர்க்லயும் இல்லாம வண்டி எடுத்துட்டு ட்ரிப் எடுத்து சுத்திட்டு இருக்க வேண்டியதுதான்.
ச்சே. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து அடையும். Tata, bye bye, see you on next video.